வெள்ள பாதிப்பால் இதுவரை யாரும் அறியாத பகுதியிலிருந்து மக்களின் அவசர வேண்டுகோள். வீடுகளை நிறைத்த சேறு, உணவு நீரின்றி பெரும் அவல நிலை. கிளிநொச்சிக்கு வந்திறங்கிய இந்திய இராணுவத்தினர். படுவேகத்தில் முன்னெடுக்கப்பட்டு வரும் பாலம் சீரமைப்பு பணிகள். வெளியான காணொளி. பாதிக்கப்பட்ட மக்கள் புதிய வீடுகள் கட்ட பெரும் சிக்கல். சட்டவிரோத கட்டுமானங்களுக்கு இடமளிக்கப்படாது. அதிரடி அறிவிப்பை வெளியிட்டார் அனுரகுமார திசாநாயக்க. இலங்கையை சூறையாடிய பேரிடர். கண்டியில் முப்பத்தைந்து மாணவர்கள், பத்து ஆசிரியர்கள் உயிரிழப்பு. சற்று முன் வெளியான திடுக்கிடும் தகவல். நாளை முதல் மீண்டும் மழை. வளிமண்டலவியல் திணைக்களம் நாட்டில் நாளை முதல் மழை அதிகரிக்கும் என்று தெரிவிப்பு. விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நாட்டு மக்களுக்காக அழும் நாமல் ராஜபக்ஷ. உடன் பாராளுமன்றத்தை கூட்ட பிரதமருக்கு அவசர கடிதம். நுவரெலியாவில் முற்றிலும் சேதமடைந்த வீதிகள் உடனடியாக புனரமைக்க ஜனாதிபதி அறிவுறுத்தல். களமிறங்கும் குழு. பாதிக்கப்பட்ட கைத்தொழில்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் கொடுப்பனவு வெளியான புதிய அறிவிப்பு. டிசம்பர் பதினாறாம் தேதி பாடசாலைகள் மீள ஆரம்பம். எடுக்கப்பட்டது தீர்மானம். இதுவரை வெளியாகாத புதிய திட்டம். டிட்வா சூறாவளியால் முற்றிலும் மூழ்கி எட்டு முதல் ஒன்பது பில்லியன் இழப்பை சந்தித்த பேராதனை பல்கலைக்கழகம். ஆயிரத்துக்கும் அதிக கணனிகள் நீரில் மூழ்கி செயலிழப்பு. சுற்றுலா பயணிகளின் வருகையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். பேரழிவால் ஏற்பட்ட நிலை. வெள்ளத்தினால் முன்னூற்றி அறுபதற்கும் மேற்பட்ட வீடுகள் நீரில் மூழ்கிய கம்பளை சாலியாவலையிலிருந்து உருக்கமான வேண்டுகோள் ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. வெள்ள நீர் வடிந்து ஒரு வாரமாகியும் குடும்பங்கள் இன்னும் இடுப்பளவு சகதியில் சிக்குண்டு வாழ்கின்றனர். வீடுகளை கழுவ சுத்தமான நீர் இல்லை. மேலும் அவர்களால் அகற்ற முடியாத அளவுக்கு குப்பை குவியல்கள் சேர்ந்துள்ளன. தொண்ணூறு சதவீதத்துக்கும் அதிகமான வீடுகள் இன்னும் குடியிருக்க முடியாத நிலையில் உள்ளதாக உள்ளூர்வாசிகள் கூறுகின்றனர். மற்றும் வீடுகளை மீண்டும் கட்டியெழுப்ப அவசர ஆதரவு தேவை என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். கிளிநொச்சி பரந்தன் கரைச்சி முல்லைத்தீவு ஏ முப்பத்தைந்து வீதியில் சேதமடைந்த பாலத்தை அகற்றும் பணியை இந்திய இராணுவ பொறியியலாளர்கள், இலங்கை இராணுவ பாதுகாவலர் பொறியியலாளர்கள் மற்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஆகியவற்றோடு இணைந்து அகற்றி வருகின்றனர். இந்த கூட்டு முயற்சி பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கான முக்கிய இணைப்பை மீட்டெடுப்பதற்கான மற்றொரு படியை குறிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்காலிக புதிய பாலத்தை அமைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இலங்கையில் எதிர்காலத்தில் அனுமதியற்ற கட்டுமானங்களுக்கு இடமளிக்கப்பட மாட்டாதென்றும் அதற்கான சட்டங்கள் வலுப்படுத்தப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் இதனை செய்ய தவறினால் நாடு மிக பெரும் பேரழிவை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். குருநாகல் மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற விசேட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலையால் வெள்ளம் மற்றும் மண் சரிவின் காரணமாக கண்டி மாவட்டத்தில் முப்பத்தைந்து பாடசாலை மாணவர்கள் மற்றும் பத்து ஆசிரியர்கள் உயிரிழந்துள்ளதாக மத்திய மாகாண கல்வி பணிப்பாளர் நிகால் அழகுகோன் தெரிவித்தார். அத்துடன் மாத்தளை மாவட்டத்தில் ஒரு பாடசாலை மாணவர் உயிரிழந்துள்ளதாகவும் நுவரெலியா மாவட்டத்தின் தகவல்கள் தற்போது திரட்டப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் காணாமல் போன மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் எண்ணிக்கை இன்னும் உறுதிப்படுத்தப்படாத நிலையில் கண்டி மாவட்டத்தில் தொன்னூற்றி ஏழாயிரத்து எண்ணூற்று ஐம்பது பாடசாலை மாணவர்கள் அனர்த்த நிலையின் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக மத்திய மாகாண கல்வி பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மாத்தளை மாவட்டத்தில் எண்ணாயிரத்து ஐநூறு பாடசாலை மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பெரிய எண்ணிக்கையிலான மாணவர்கள் தற்பொழுது இடம்பெயர்ந்தோர் முகாம்களில் தங்கியுள்ள நிலையில் எதிர்வரும் பதினாறாம் தேதி பாடசாலைகள் திறக்கப்படும் போது அவர்கள் அருகிலுள்ள பாடசாலைக்கு சென்று தமது கல்வி நடவடிக்கைகளை தொடர்வதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக மாகாண கல்வி பணிப்பாளர் மேலும் தெரிவித்தார். நாட்டில் நாளை முதல் பனிரெண்டாம் தேதி வரையில் கனமழை பெய்யும் வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி வடக்கு, கிழக்கு, வடமத்திய, ஊவா மாகாணங்களிலும் நுவரெலியா, மாத்தளை மாவட்டங்களிலும் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் முதல் நூறு மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளை மேல் சப்ரகமுவ, மத்திய மாகாணங்கள், காலி, மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டைச் சூழவுள்ள கடற்பகுதிகளில் காற்றானது வடக்கு கிழக்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசைகளில் இருந்து வீசக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகம் மணித்தியாலத்துக்கு இருபத்தைந்து முதல் முப்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து புத்தளம், காங்கேசன்துறை மற்றும் திருகோணமலை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு ஐம்பது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவசரமாக நாடாளுமன்றத்தை கூட்டுமாறு பிரதமர் ஹரிணி அமரசூரியவிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் நாமல் ராஜபக்ஷ தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில், நாட்டு மக்கள் துன்பப்படுகிறார்கள், கிராமங்கள் முழுமையாக நீரில் மூழ்கியுள்ளன, வீடுகள் சேதமடைந்துள்ளன, குடும்பங்கள் இடம்பெயர்ந்துள்ளன, குழந்தைகளுக்கு உணவோ சுத்தமான நீரோ இல்லை, பலர் தற்காலிக முகாம்களில் வாழ்கிறார்கள், சிலர் வெள்ள நீரில் நாளுக்கு நாள் நடந்து செல்கிறார்கள், மழை குறைந்த பின்னும் வீடுகள் கிடைப்பது உறுதியில்லை. எனவே அவசரமாக நாடாளுமன்றத்தை கூட்டுமாறு பிரதமர் ஹரிணி அமரசூரியவிடம் உத்தியோகபூர்வமாக கோரியுள்ளேன். நாட்டின் இருபத்தைந்து மாவட்டங்களிலும் வெள்ளம் மற்றும் மண் சரிவின் காரணமாக பத்து லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நேரத்தில் நாம் கால தாமதம் செய்ய முடியாது.
ஒவ்வொரு குடும்பமும் பாதுகாப்பான நிலைக்கு மாறும் வரை, பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் வரை அரசாங்கத்தின் செயற்பாடுகள் குறித்து கண்காணிக்க வேண்டும். இது குறித்து விவாதிக்க நாடாளுமன்றம் ஒவ்வொரு வாரமும் கூட வேண்டும் என நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். நுவரெலியா மாவட்டத்தில் சேதமடைந்த வீதிகள், வடிகான்கள் மற்றும் பாதுகாப்பு மதில் சுவர்களை புனரமைப்பதற்கான நிதி ஒதுக்கீடுகளை உடனடியாக வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொறுப்பான அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். நுவரெலியா மாவட்டத்தில் வீதிகளுக்கு ஏற்பட்டுள்ள சேதங்களை ஆராய்வது மற்றும் அதற்காக மேற்கொள்ள வேண்டிய அவசர நடவடிக்கைகள் தொடர்பிலான கலந்துரையாடல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சம்பந்தப்பட்ட உயரதிகாரிகளுடன் இன்று காலை நுவரெலியா மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. இவ்வாண்டு இறுதிக்குள் அனைத்து புனரமைப்பு நடவடிக்கைகளையும் நிறைவு செய்யுமாறும் இதன்பொழுது ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். நாட்டில் நிலவிய சீரற்ற வானிலையின் காரணமாக அவசர அனர்த்த நிலைமையினால் பாதிக்கப்பட்ட கைத்தொழில்களை மீண்டும் இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்காக அரசாங்கத்தினால் வழங்கப்படும் இரண்டு லட்சம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கொடுப்பனவு தொடர்பில் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சு அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் விடுமுறை வழங்கப்பட்டுள்ள பாடசாலைகள் எதிர்வரும் பதினாறாம் தேதி மீள ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சில் இன்று இடம்பெற்ற கூட்டத்தின் பொழுதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய பாடசாலை அதிபர்கள், கல்வி நிர்வாக அதிகாரிகள், அமைச்சின் அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தின் போது பின்வரும் தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளன. அதன்படி அனைத்து தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளும் டிசம்பர் பதினாறாம் தேதி திறக்கப்பட வேண்டும். அன்று திறக்க முடியாத பாடசாலைகளுக்கான தொடக்க நாளை நிர்ணயிக்கும் அதிகாரம் பாடசாலை அதிபர்களுக்கும் மாகாண வலய கல்வி பணிப்பாளர்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளது. டிசம்பர் பதினாறாம் தேதி ஆரம்பிக்கும் பாடசாலைகளுக்கு வருட இறுதி விடுமுறை டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வழங்கப்படும். டிசம்பர் பதினாறு முதல் இருபத்தி இரண்டு வரையான காலப்பகுதியில் பாடசாலை சுத்தம், பராமரிப்பு, மீளமைப்பு பணிகள், வெள்ளப்பேரழிவால் பாதிக்கப்பட்ட மாணவர்களை அடையாளம் காணல், அவர்களுக்கு தேவையான மனநல மற்றும் பிற நலத்திட்ட உதவிகளை ஏற்பாடு செய்தல் அல்லது சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு பரிந்துரை செய்தல் இவற்றை மேற்கொள்ள வேண்டும். அனைத்து பாடசாலைகளுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கல்வியாண்டு ஜனவரி முதலாம் தேதி தொடங்கப்படும். கல்வியாண்டு தொடங்கியவுடன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றும் பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும் தவணை பரீட்சை நடத்தப்படும். பிற வகுப்புகளுக்கான தவணை பரீட்சைகளை நடத்த வேண்டுமா என்பதற்கான முடிவு அதிபர் மற்றும் கல்வி அதிகாரிகளுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பரீட்சை நடத்தப்பட்டாலோ இல்லையோ அனைத்து மாணவர்களும் அடுத்த வகுப்புக்கு தகுதி பெற்றவர்களாக கருதப்படுவர். பரீட்சை திணைக்களத்துடன் ஆலோசித்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான உயர்தர மீதமுள்ள பாடங்களை மிக விரைவில் நடத்தும் தேதியை நிர்ணயித்தல் வேண்டும்.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான உயர்தர மீதமுள்ள பாட பரீட்சைக்கான கால அட்டவணை அடிப்படையாக கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கல்வியாண்டு ஆரம்பிக்கும் நாள் மற்றும் வருடாந்த கால அட்டவணை பின்னர் அறிவிக்கப்படும் என்ற தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளன. டித்வா சூறாவளி மற்றும் வெள்ளப்பெருக்கின் காரணமாக பேராதனை பல்கலைக்கழகம் எட்டு முதல் ஒன்பது பில்லியன் ரூபாய் வரை இழப்பை சந்தித்துள்ளதாக பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் டெரன்ஸ் மதுஜித் தெரிவித்துள்ளார். பேராதனை பல்கலைக்கழகத்தை மீண்டும் கட்டியெழுப்புவதில் பல்கலைக்கழகத்தை நேசிக்கும் அனைவரும் இணையுமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த திடீர் பேரழிவினால் பல்கலைக்கழக மேலாண்மை பீடம், வேளாண் பீடம், அது தவிர்ந்த விடுதி, பிரதான கணனி மையம், உட்புற விளையாட்டரங்கம், பராமரிப்பு பிரிவு மற்றும் பிற இடங்கள் வெள்ளத்தால் சேதமடைந்துள்ளதாகவும் அவர் இதன் பொழுது தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் டிசம்பர் மாதத்தின் முதல் நான்கு நாட்களில் இருபத்தையாயிரத்து நாற்பத்தாறு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். மாதத்தின் முதல் நான்கு நாட்களில் அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவில் இருந்து வருகை தந்துள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை நான்காயிரத்து முன்னூற்றி எண்பத்து ஒன்பது ஆகும். இந்த விடயத்தை இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. வெள்ள பாதிப்பால் இதுவரை யாரும் அறியாத பகுதியிலிருந்து மக்களின் அவசர வேண்டுகோள். வீடுகளை நிறைத்த சேறு, உணவு நீரின்றி பெரும் அவல நிலை. கிளிநொச்சிக்கு வந்திறங்கிய இந்திய இராணுவத்தினர். படுவேகத்தில் முன்னெடுக்கப்பட்டு வரும் பாலம் சீரமைப்பு பணிகள். வெளியான காணொளி. பாதிக்கப்பட்ட மக்கள் புதிய வீடுகள் கட்ட பெரும் சிக்கல். சட்டவிரோத கட்டுமானங்களுக்கு இடமளிக்கப்படாது. அதிரடி அறிவிப்பை வெளியிட்டார் அனுரகுமார திசாநாயக்க. இலங்கையை சூறையாடிய பேரிடர். கண்டியில் முப்பத்தைந்து மாணவர்கள், பத்து ஆசிரியர்கள் உயிரிழப்பு. சற்று முன் வெளியான திடுக்கிடும் தகவல். நாளை முதல் மீண்டும் மழை. வளிமண்டலவியல் திணைக்களம் நாட்டில் நாளை முதல் மழை அதிகரிக்கும் என்று தெரிவிப்பு. விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நாட்டு மக்களுக்காக அழும் நாமல் ராஜபக்ஷ. உடன் பாராளுமன்றத்தை கூட்ட பிரதமருக்கு அவசர கடிதம். நுவரெலியாவில் முற்றிலும் சேதமடைந்த வீதிகள் உடனடியாக புனரமைக்க ஜனாதிபதி அறிவுறுத்தல். களமிறங்கும் குழு. பாதிக்கப்பட்ட கைத்தொழில்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் கொடுப்பனவு வெளியான புதிய அறிவிப்பு. டிசம்பர் பதினாறாம் தேதி பாடசாலைகள் மீள ஆரம்பம். எடுக்கப்பட்டது தீர்மானம். இதுவரை வெளியாகாத புதிய திட்டம். டிட்வா சூறாவளியால் முற்றிலும் மூழ்கி எட்டு முதல் ஒன்பது பில்லியன் இழப்பை சந்தித்த பேராதனை பல்கலைக்கழகம். ஆயிரத்துக்கும் அதிக கணனிகள் நீரில் மூழ்கி செயலிழப்பு. சுற்றுலா பயணிகளின் வருகையில் ஏற்பட்டுள்ள மாற்றம், பேரழிவால் ஏற்பட்ட நிலை.